தமிழகத்தில் தேர்தல் ஏற்பாடுகள் குறித்து ஆய்வு செய்ய வரும் இந்திய தலைமை தேர்தல் ஆணையருடன் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் ஆலோசனை மேற்கொள்ள உள்ளன.
இதில் தமிழகத்தில் காலியாக உள்ள நான்கு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் இடைத்தேர்தல் நடத்துவது குறித்து ஆலோசிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.
தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் மொத்தமுள்ள நாற்பது மக்களவை தொகுதிகளுக்கும் வருகின்ற பதினெட்டாம் தேதி ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. தமிழகத்தில் பதினெட்டு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலும் அன்றைய தினமே நடைபெறுகிறது. தேர்தல் தேதி நெருங்கியதால் அதற்கான பணிகளில் அதிகாரிகள் மும்முரமாக ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் தேர்தல் ஏற்பாடுகள் குறித்து ஆய்வு மேற்கொள்வதற்காக இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் சுனில் அரோரா இன்று சென்னை வருகிறார். திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக உள்ளிட்ட அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளின் கூட்டம் இன்று மாலை தலைமைச் செயலகத்தில் நடைபெறுகிறது. இதில் தலைமை தேர்தல் ஆணையர் சுனில் அரோரா பங்கேற்று அரசியல் கட்சிகளின் கருத்துக்களை கேட்டறிய உள்ளார். அப்பொழுது தமிழகத்தில் மேலும் காலியாக உள்ள அரவக்குறிச்சி, ஒட்டப்பிடாரம், திருப்பரங்குன்றம், சூலூர் ஆகிய நான்கு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் நடத்துவது குறித்து ஆலோசிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அத்துடன் திமுக பொருளாளர் துரைமுருகன் உறவினருக்கு சொந்தமான இடங்களில் பதினோரு கோடி ரூபாய்க்கு மேல் பறிமுதல் செய்யப்பட்டது குறித்து விவாதிக்கப்படலாம் என தெரிகிறது. இந்த விவகாரத்தின் எதிரொலியாக அதிகபட்சமாக வேலூர் மக்களவைத் தேர்தல் நிறுத்தி வைக்கப்படலாம் என தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ ஏற்கனவே தெரிவித்திருந்தார். எனவே இது தொடர்பாக நடவடிக்கை எடுப்பது குறித்தும் விவாதிக்கப்பட அதிக வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து நாளை காலை ஒன்பது முப்பது மணியளவில் அனைத்து மாவட்ட ஆட்சியர்கள், காவல்துறை கண்காணிப்பாளர்களின் கூட்டம் நடைபெற உள்ளது. இந்த கூட்டம் முடிந்த பின்பு பிற்பகலில் தலைமை செயலர், டிஜிபி, வருமான வரித்துறை, கலால் துறை உட்பட பல்வேறு துறை அதிகாரிகளை சந்தித்து தலைமை தேர்தல் ஆணையர் ஆலோசனை நடத்த உள்ளார். மேலும் நாளை மாலை சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்து தேர்தல் ஏற்பாடுகள் குறித்து விளக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.